அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை அடுத்து வரக்கூடிய எட்டாவது திதி. அதுவும் அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய எட்டாவது திதியை தான் நம்ம அஷ்டமி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி தினத்துல துர்கை அம்மன் வழிபாடு, வராகி வழிபாடு, பைரவர் வழிபாடு இதையெல்லாம் நம்ம தாராளமாக செய்யலாம். அதிலும் இன்றைய தினம் வரக்கூடியது சாதாரண அஷ்டமி கிடையாதுங்க, ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய அஷ்டமி. அதனால இன்று இரவு மிக மிக அற்புதமான ஒரு இரவு, வருடத்திலேயே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு இரவு. ஏன்னு கேட்டீங்கன்னா, வாராகி அன்னை அப்படிங்கிறவங்க ஆஹ் அதர்வன காளி. அவங்கள வந்து இரவு நேர வழிபாடு செய்வது தான் நமக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டிருப்பதால நம்ம மாலை நேரத்துல ஏழு மணி எட்டு மணி அப்படி நீங்க செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம பார்த்தோம்னா சாஸ்திரப்படி ஆஹ் ஒரு பதினோரு மணிக்கு மேலதான் நம்ம வந்து வாராகி அன்னை வழிபாடு வந்து செய்வது அப்படிங்கிறது நமக்கு முழு பலன்களை தரும். இந்த ஆஷாட நவராத்திரியில நிறைய பேரால வாராகி அன்னையை வழிபாடு செய்திருக்க முடியாது, விரதம் இருந்திருக்க முடியாது. ஏன்னா சில பேர் வீட்டில் சிலையோ படமோ எதுவுமே இருக்காது. ஆனால் அவங்க மனசுல நம்ம வாராகி அன்னையை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். இன்றைய தினம் அதற்கான ஒரு கடைசி வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. இன்று இரவு நான் இப்போ நம்ம இப்போ சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை நீங்க உங்க வீட்டில் செய்யலாம். இது வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். தீட்டு காலங்களிலோ அசைவம் சாப்பிட்டோ மாதவிடாய் கால தீட்டோ வேற குழந்தை பிறப்பு இறந்த தீட்டு எதுவாக இருந்தாலும் நீங்க இதை செய்யக்கூடாது. ஏன்னா இது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. வாராகி அன்னையை நினைத்து உங்களுடைய பூஜை அறையில அமர்ந்தோ அல்லது உங்களுடைய ஹாலில் அமர்ந்தோ இதை நீங்க தாராளமாக செய்யலாம். பூஜை அறையில இடம் இருந்தா நீங்க அங்க அமர்ந்து செய்யுங்க, அல்லது ஹாலில் வந்து நீங்க தாராளமாக அமர்ந்து செய்யலாம். ஆனா கை மேல் பலன் தரக்கூடியது, மிக மிக சக்தி வாய்ந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்று நாம் உச்சரிக்கக்கூடிய ஒரு வரி மந்திரம் வாராகி அன்னைக்குரிய மிக மிக சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம். அந்த ஒரு பீஜ மந்திரத்துல அனைத்து வாராகிகளும் உறை உறைஞ்சிடுவாங்க, உறைவிடமாக இருப்பாங்க. ஏன்னா வாராகிகளை எட்டு வகைகள் இருக்கிறாங்க. இவங்க வாராகி அப்படின்னு நம்ம மேலோட்டமா சொல்றோமே தவிர இவங்க எவ்வளோ லலிதா திரிபுர சுந்தரிக்கு துணையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த புராணங்களை படிச்சு பார்த்தாதான் தெரியும். லலிதா திரிபுர சுந்தரி அவங்க உருவாக்கின அந்த ஸ்ரீநகரத்தின் பதினாறாவது பிரகாரத்துல வசிக்கிறவங்க தான் இந்த வாராகி. கிரிசக்கர ரதம் அப்படிங்கிற ரதம், காட்டு பன்றிகளால் இழுக்கப்படும் அந்த தங்கமயமான ரதத்துல திருவிழா வருபவள் தான் இந்த வாராகி. எப்படி வந்து பெருமாள் வந்து எல்லா ஆயுதங்களையும் தன்னுடைய கையில சுமந்திருக்கிறாரோ அதே போலவே வாராகி சங்கு சக்கரம் அதெல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க.
அங்குசம், அதுக்கப்புறம் ஏற்கலப்பை எல்லாமே தாங்கி நிற்கிறாங்க. இவங்க வந்து மிக முக்கியமான ஒரு படை தளபதி. எந்த பெண் தெய்வங்கள் வந்து ஒரு தீய சக்தியை வதம் செய்யும் பொழுதும் அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்தவங்க தான் வாராகி. எடுத்துக்காட்டாக தாரகாசுர வதத்தின் போது மகாகாளிக்கு உறுதுணையாக இருந்தாங்க. கம்பாசுரன் அவங்க வதத்தின் போது சண்டிகைக்கும், பண்டாசுர வதத்தின் போது லலிதைக்கும் இவங்க தான் வந்து உற்ற துணையாக இருந்து அந்த வெற்றிக்கு பக்கபலமாக இருந்தாங்க. லலிதா திரிபுர சுந்தரியினோட சிம்மாசனத்திற்கு ஐந்து படிகள் உள்ளது. இந்த ஐந்து படிகளுக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்ச பஞ்சிகா பீடம் அப்படின்னு அழைப்பாங்க. ஒவ்வொரு படியிலையும் ஐந்து ஐந்து தேவிகள் உண்டு. இந்த வாராகி ஐந்தாவது படியில் வந்து இருந்து நமக்கு அருள் புரிகிறாள். அதாவது லலிதா திரிபுர சுந்தரியின் அடுத்த இடம் வந்து நம்ம வராகி தேவியுடையது தான். வராகம்னாலே என்னன்னு சொல்லுவோம்னா காட்டுப்பன்றி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த காட்டுப்பன்றி சிங்கம், புலி போன்ற அத்தகைய சக்தி வாய்ந்த மிருகங்களையே தாக்கக்கூடியது. ஆனால் அந்த காட்டுப்பன்றி தன்னுடைய குட்டிகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா அது சும்மாவே இருக்காதான். அதே போலவே வாராகி அவளை வழிபடக்கூடிய பக்தர்களை, உண்மையான பக்தர்களை எந்த தீங்கும் அண்டாதவாறு அவ வந்து ரொம்ப பாதுகாப்பாக பா பார்த்துப்பா அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து வாராகி வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நாங்கள் அதெல்லாம் செய்யலை, ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த அம்பாளை பற்றி அப்படின்னாலும் சரி, இன்று இரவு எத்தனை மணினாலும் பரவாயில்ல. ஏன்னா அஷ்டமி திதியானது இன்று மாலை மூன்று மணிக்கு ஆரம்பித்து நாளை மாலை, அதாவது வியாழக்கிழமை மாலை நாலரை மணி வரைக்கும் இந்த வளர்பிறை அஷ்டமி திதியானது இருக்கின்றது. ஆக நீங்கள் இன்று இரவு நீங்கள் இதை முழுக்கவே செய்யலாம். நீங்கள் பதினோரு மணிக்கு பார்த்தா, பன்னெண்டு மணிக்கு பார்த்தனா கூட நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். ஒரே ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம், அந்த மந்திரத்திற்கு ஈடு இணை வேற எதுவுமே இல்லை. அதுவும் இந்த ஆஷாட நவராத்திரியில் யார் ஒருத்தவங்க இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னா இது வந்து பாதுகாப்பு அருளை பாதுகாப்பை நமக்கு அருளக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். அதனால் நம்ம இதை இன்னைக்கு அவசியம் செய்யணும்.
இன்று இரவு எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் இதை மாதிரி எட்டு தீபங்களை ஏற்றிக்கோங்க. எட்டு தீபங்கள் அஷ்ட வாராகியை குறிப்பதற்காகவும் நாங்கள் எடுத்துக்கலாம், அல்லது அஷ்ட லக்ஷ்மிகளை குறிப்பதற்காகவும் எடுத்துக்கலாம், அல்லது அஷ்ட பைரவர்களை குறிப்பதற்காகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி வருடத்தில் ஒரு முறை மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு. ஸோ இந்த இரவு நீங்கள் இதை மட்டும் நீங்கள் செஞ்சிடுங்க. உங்கள் வீட்டில் அகல் வேறு வேறு சைஸில் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, எட்டு அகல் தீபங்கள் எட்டு திசைகளை நோக்கி வர மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. வெள்ளை நிற திரிநூல் போட்டு வெறும் நல்லெண்ணெய் மட்டும்தான் நான் விட்டுருக்கிறேன். ஸோ அதையே நீங்களும் செய்யுங்க. நான் வந்து கீழே வந்து ஒரு வாழை இலை வச்சுருக்கேன், தாராளமாக வந்து விளக்கெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் வந்து எட்டு வெற்றிலையிலையோ அல்லது எட்டு செம்பருத்தி இலைகளிலோ நீங்கள் தீபம் ஏற்றலாம். நான் பூஜை அறையில் தரையை தொடச்சிட்டு நான் இதை மாதிரி ஏற்றிருக்கிறேன். பூஜை அறையில் இடம் இருந்தால் நீங்கள் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா உங்கள் ஹாலில் செய்யுங்க. கை குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக பார்த்து செய்யுங்க. நீங்கள் அந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்துக்கோங்க. எட்டு திசைகளை நோக்கி இருக்குதுன்னா நீங்கள் வந்து கிழக்கோ அல்லது வடக்கு நோக்கி நீங்கள் அமர்ந்துக்கிட்டு இதை மாதிரி வந்து நான் செவ்வரளி மலர்களை எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன சிகப்பு நிற பூக்கள் கிடைச்சாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இன்கேஸ் நான் வந்து லேட்டாக தான் பார்த்தேங்க, இனிமேல் போய் என்னால் தீபம்லாம் ஏற்ற முடியாது, ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் மந்திரத்தை மட்டும் மனதார உச்சரித்தால் கூட போதும், முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் I'm க்ளௌ I'm, I'm க்ளௌ I'm, I'm க்ளௌ I'm, I'm க்ளௌ I'm, I'm க்ளௌ I'm. இதுதாங்க அது அடிப்படையான மந்திரம். இது கூடவே நீங்க வந்து ஐம் க்ளௌம் வாராகியை நமக, ஐம் க்ளம் அஸ்வாரூட வாராகியை நமக, ஐம் க்ளௌம் லகு வாராகியை நமக அப்படின்னு நம்ம கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அடிப்படையான பீஜ மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம் க்ளௌம் ஐம் இதுதான். நீங்கள் குங்குமத்தாலையும் பண்ணலாம், மலர்களாலையும் பண்ணலாம். சிகப்பு நிறத்தால் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்படி நீங்கள் இந்த மாதிரி அஷ்ட தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக நெய்வேத்தியம் நீங்கள் பாலோ அல்லது காஞ்ச திராட்சையோ கல்கண்டோ நீங்கள் வைக்கணும். வாராகி படமோ சிலையோ இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் நீங்கள் இதை மட்டும் ஏற்றி கூட வழிபாடு செய்யலாங்க. இந்த தீபமானது அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் எரிஞ்சால் போதுமானது. அதுக்கப்புறம் அதை நம்ம குளிர்விச்சிடலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.